இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. Second Corinthians five seventeen. Therefore, if anyone is in Christ, he is a new creation. All things have passed away. Behold, all things have become new. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பழைய மனுஷனை நாம் களைந்து போட்டு கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் வாழ அர்ப்பணிப்போம். வருடத்தின் கடைசி மாதத்திற்குள்ளாக வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்மையே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வருடம் முழுவதுமாய் தேவனுடைய சித்தத்தின்படி நாம் வாழ்ந்தோமா? தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்தோமா? தேவன் விரும்புகிற பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கை இருந்தது என்று யோசித்து பார்ப்போம். இந்த நாளிலே வருடம் முடிவதற்கு முன்பதாக இந்த மாதத்திற்குள்ளே உங்களையும் என்னையும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவனுடைய ரத்தத்திற்குள் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்பட்டும். அவருடைய வார்த்தை நம்மை நிரப்பட்டும். பழைய மனுஷனை எல்லாவற்றையும் களைத்து போடுவோம். பழைய மனுஷனுக்குரியதான சிந்தைகள் வேண்டாம். பழைய மனுஷனுக்குரியதான பேச்சு வேண்டாம். பழைய மனுஷனுக்குரியதான பார்வைகள் வேண்டாம். பழைய மனுஷனுக்குரியதான நடக்கைகள் வேண்டாம். எல்லாவற்றையும் களைந்து போட்டு விடுவோம். காரணம், அவர் நமக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறார். நமக்காக அவர் பரலோக ராஜ்யத்தில் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கின்றார். அந்த இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதற்கு இயேசு உங்களையும் என்னையும் தயார்படுத்தும்படியாய் ஆவியானவர் மூலமாய் நம்மோடு கூட பேசுகின்றார். நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டது என்று அறிந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்யாதபடி தேவன் விரும்புகிறபடி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். வேதம் சொல்கின்றது, முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட வேண்டும். ஆமேன். நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். கிறிஸ்துவை போல மாற வேண்டும். அவரை பிரதிபலிக்கிற பிள்ளைகளை பிள்ளைகளாய் வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டு விலக வேண்டும். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது. ஆம், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய விரும்புகின்றார். உலகத்திற்குரிய காரியங்கள் எல்லாம் ஒழிந்து போகட்டும். உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனை என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். இந்த நாளிலே அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் நீங்கள் நாளும் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார். வேதம் சொல்வது போல வானமும் பூமியும் ஒழிந்து போகும். கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுது நிலைத்திருக்கும். அந்த வார்த்தையின்படி வாழ்கிற நீங்களும் நானும் எப்பொழுதும் அவருக்குள் நிலைத்திருப்போம். அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் உம்முடைய வார்த்தைக்குள் இருக்கும்படியாகவும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படும்படியாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். பழைய மனுஷனுக்குரிய எல்லா காரியங்களையும் நாங்கள் விட்டு விலக விரும்புகின்றோம் அப்பா. ஒவ்வொருவரும் ரத்தத்தாலே பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய பிள்ளையாய் மாற்றும், புதிய மனுஷர்களாய் மனுஷியாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.